வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று ஃபுல்லாக உங்களுக்காண்டி தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி இன்றைக்கி கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால தான் நேற்று போட முடியல, சாரி. நம்மளுடைய சாம்பியன்ஸ் இலவச பயிற்சி நிறுவனத்தில் இன்றைக்கி சாம்பியன்ஸ் அகாடமி CCC உங்களுக்கு TNPSC free daily live டெஸ்ட்டில் லைவ் TEST 37, அதாவது தேர்வு 37 கொண்டு வந்திருக்கோம். சும்மா ஒரு கப்பு ஜூஸ் குடிச்சிட்டு, ஒரு கப்பு பாலை குடிச்சிட்டு, இல்லை ஒரு டம்ளர் தண்ணியாவது குடிச்சிட்டு இந்த வீடியோ பதிவை கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் கவனிங்க. ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினுமே எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. 10ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் போயிட்டுருக்கு. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி பதில்கள் விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. ஏற்கனவே சொன்னது தான் புதுசாக வரவங்களுக்கும் சொல்லிடுறோம். சாம்பியன்ஸ் அகாடமி CCC அப்படின்னா யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் எல்லாருமே TNTET, PGTRB, TNPSC passed batch, certificate வெரிஃபிகேஷனும் முடிச்சுட்டு வேலைக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்கிறவங்க தான் டீமாக சேர்ந்து உங்களுக்கு எடுக்கிறோம். புதுசாக டெஸ்ட்டு சீரியஸ் அடுத்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அது உங்களுக்கு இந்த மாதம் எண்டிங்கில் உங்களுக்கு நம்மளுடைய ஆஃபீஸ் நம்பர் கொடுப்போம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ இலவச பயிற்சி நிறுவனம் மூலமாக நம்ம வந்து சாம்பியன்ஸ் இலவச அகாடமி தான் இது. இது மூலமாக நம்ம என்ன பண்ணுறோன்னா உங்களுக்கு இலவசமாகவே பகுதி வாரியாக, பாட வாரியாக, சிலபஸ் வாரியாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். TNPSCக்கும் டெட்டுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். PGTRB தமிழுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கவனமாக நம்ம சேனலை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். இல்லைன்னா என்ன உங்களுக்கு தேவைங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் மார்க்ஸுன்னு கேட்குறீங்க. நம்ம கொடுக்குற மார்க்ஸ் உங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாதுங்க. நம்ம லைவ் டெஸ்ட்லேயே உங்களுக்கு கொஸ்டின்னு சொல்லி ஆன்சரும் 2 டைம்ஸ் 2 டைம்ஸ் சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்? நீங்கள் எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு என்ன இருக்கும், கவனம் இருக்கணும். அதுக்கு தான் நாங்கள் சத்தமாக சொல்கிறோம். நம்மளுடைய champions academy CCC coaching centre TNPSC free daily live test batch நடக்குது. ஸோ இந்த பேட்சில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேர்வு 37ங்க. வாங்க நம்ம விறுவிறுன்னு போயிடலாம். பேசினா பேசிகிட்டே தான் இருப்போம், சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். 10ஆம் வகுப்பு ஓட பகுதிகள் என்ன அப்படின்னா, கூட்டாஞ்சோறு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அதில் 1ஆம் பகுதி அது 1ஆம் பகுதி எதுனா விருந்து போற்றுதும் முழுவதும். அந்த விருந்து போற்றுதும் பகுதியை பார்த்தீங்கன்னா எல்லாமே எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக இருக்குங்க. அதனால இன்றைக்கி அதை மட்டும் தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். சரியா? நீங்கள் நல்லா படிக்கணும்னா உங்களுக்கு புக்ஸு தேவை தேவை. நீங்கள் தெரியும், எங்கேயுமே தேடி அலைய தேவையில்லை, நம்ம ஃபுல்லாகவே கவர் பண்ணுறோம். அதனால தான் டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்கன்னு சொல்கிறேன். சரியா? ஃபுல்லாக கேள்வி பதில்கள் தான் கொடுக்குறோம். மறக்காமல் நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. இது உங்களுடைய Champions Academy CCC free coaching centre passer batch team தான் எடுக்கிறோம். சரி வாங்க நம்ம போகலாங்க படிக்கிறதுக்கு. 28/1/2022 இன்னைக்கு உரிய டெஸ்ட்டு நான் சொல்லிட்டேன். 10ஆம் வகுப்பு கூட்டாஞ்சோறு அப்படிங்கிறதுல முதல் பகுதி தான் நான் சொல்லியிருக்கேன், விருந்து போற்றுதும் அப்படிங்கிறது. இன்றைய பொதுத்தமிழ் கேள்வி பதில்களை நம்ம பார்க்கக்கூடியது முக்கியமானது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? முதல் கேள்வி, இட்டதோர் தாமரை பூ இதழ் விழித்திருத்தல் போல வட்டமாய் புறாக்கள் கூடி இறை உண்ணும் என்னும் கவிதை எழுதியவர் யார்? லைட்டாக அங்கங்கே பிரிண்டிங் மிஸ்டேக் தான் இருக்கும். பட் நம்மளுக்கு தேவை எது? கொஸ்டினும் ஆன்சரும் தான். நீங்கள் பாட்டுக்கு மார்க் வேணும், மார்க் எப்படி பார்க்குறது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்த மாதம் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, சார் மார்க் எப்படி பார்க்குறது, மார்க் எப்படி பார்க்குறது. ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. இந்த வீடியோ லேட்டஸ்ட்டில் நீங்கள் நல்லா படிச்சிருங்க. படிச்சுட்டு வீடியோக்குள்ளே லிங்க் இருக்கும், அதை டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த மாதம் டெஸ்ட்டு சீரியஸ் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அதில் உங்களுக்கு மார்க்கு, ஆன்சர், எத்தனை பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஆன்சர்ஸு, எல்லா டீட்டெயில்ஸ் மார்க் லிஸ்ட்டோட வந்துடும். சரியா? அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது இந்த மாதம் முடிவில் நம்ம உங்களுக்கு சொல்லுவோம். வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல கடகடன்னு கொஸ்டினை படிப்போம். இட்டதோர் தாமரை பூ இதழ் விழித்திருத்தல் போல வட்டமாய் புறாக்கள் கூடி இரை உண்ணும் என்ற கவிதையை எழுதியவர் யார்? சரியான பதில் என்ன அப்படின்னா பாரதிதாசன். இட்டதோர் தாமரை பூ அப்படிங்கிற அந்த பாடல் வரி கவிதையை எழுதுனது யார் அப்படின்னா பாரதிதாசன். மறந்துடாதீங்க, பாரதிதாசன். அடுத்து, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்பது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நல்லா கவனிங்க. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்பது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சரியான பதில் கொன்றை வேந்தன். சரியான பதில் கொன்றை வேந்தன். கொன்றை வேந்தன் அப்படிங்கிற நூல்ல தான் அது இடம்பெற்றிருக்கு. இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள். தினமுமே போடுறோம் நம்ம இலவசமா. முக்கிய கேள்வி எதுல வேணாலும் படிங்க, எப்படி வேணாலும் படிங்க.
வேலிட் கொஸ்டின்ஸ் வேணும்னா நம்ம அகாடமி தாங்க, யாருமே அடிச்சுக்கிற முடியாது. ஏன்னா எங்களுக்கு தான் அந்த ஷார்ட்கட்ஸில் எப்படி கேட்பாங்கன்னு தெரியும். ஏன்னா எல்லாம் பாஸ் பண்ணி நாங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் உட்காந்துருக்கோம். ஸோ நீங்களும் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் இலவசமாக எடுத்துகிட்டு இருக்கோம் நம்ம. சரியா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பெண்களில் சிறந்த குணங்களில் ஒன்றானது எது? விருந்தோம்பல். அந்த விருந்தோம்பலை பற்றி கூறும் நூல் எது? நற்றிணை. அந்த விருந்தோம்பலை பற்றி கூறும் நூல் எது? நற்றிணை. பெண்களில் சிறந்த குணம் ஒன்றான விருந்தோம்பல் அப்படின்னு சொன்ன ஒரு நூல் எதுன்னு கேட்டா எது? நற்றிணை. சரியான பதில் நற்றிணை. அடுத்து போவோம். கல்வியும் செல்வமும் பெற்று பெண்கள் விருந்து செய்வதாக குறிப்பிட்டுள்ளவர் யார்? இன்னொருக்கா வாசிக்கிறேன். கல்வியும் செல்வமும் பெற்று பெண்கள் விருந்து செய்வதாக குறிப்பிட்டுள்ளவர் யார்? யாரு? சரியான பதில் கம்பர். யாரு? கம்பர். அடுத்து, காலின் ஏழடி பின் சென்று என்னும் அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பெருநாராற்றுப்படை. நல்லா இன்னொருக்கா வாசிக்க நீங்க பாருங்க அந்த பாடல் வரிய. காலின் ஏழடி பின் சென்று இப்படித்தான் கேட்பாங்க. இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் நாங்கள் வேலிடாக உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணோம் நேற்று. இந்த பகுதியை மட்டும் படித்து கொஸ்டின் எடுக்கிறக்குள்ளேயும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உங்களுக்கான தான் எடுக்கிறோம் நாங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக செலவழித்து எடுக்கிறோம். கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு அகாடமி பற்றி சொல்லுங்கள். என்ன கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருக்கா அப்படின்னு எங்களுக்கு தெரிய வேணாமா? பண்ணுங்க. சரியா? டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்குவோம். காலின் ஏழடி பின் சென்று என்னும் அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? எந்த நூலு? பெருநாராற்றுப்படை. எந்த நூலு? பெருநாராற்றுப்படை. அடுத்து, பண்டை தமிழர்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர் திரும்பி செல்லும் போது அவர்கள் செல்ல விடுகின்ற, அதாவது இப்போ யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்கள போகிற வழி வரைக்கும் நம்ம வழி அனுப்பி வைக்கிறது கொஞ்சம் தூரம் போவோம். அப்படி போகிறது நம்ம தமிழர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளவு தூரம் வரைக்கும் போவாங்க, அவங்களுடைய 4 குதிரைகள் பூட்டப்பட்ட தேர், நாலாவது வரியில இருக்கு பாருங்க நான் வாசிக்கிறது, 4 குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் எத்தனை அடி வரை சென்று வழி அனுப்பினர். அது அந்த தேர் அப்படியே மூவாகி போகும். அப்படி அது நகண்டு போகும்போது நம்ம எத்தனை அடி வரை போவாங்களாம்? 7 அடி வரை போவாங்களாம். எத்தனை அடி வரை? 7 அடி வரை போய் தான் நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள வழி அனுப்பணுங்கிற முறையை வந்து முதல்ல இருந்தே பண்டைய தமிழர்கள் பின்பற்றிட்டு வர்றாங்க.
இப்போ தான் என்னமோ ஈஸியாக சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இங்கிலீஷில். நான் சொல்கிறது நம்மளுடைய தமிழ் மரபு, தமிழர்களோட இதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். எல்லாத்துக்குமே வந்து பின்பற்றக்கூடிய கடமைகள்னு இருக்கும். ஆனால் அந்த விருந்தோம்பலில் நம்ம பண்டைய தமிழர்களை அடிச்சுக்கிறவே முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்மளும் அதுதான் செய்கிறோம். வீட்டுக்கு யாராவது வந்தால் நல்லா உபசரித்து நல்லா வயிறு நிறைய சாப்பாடு போட்டு தண்ணி போட்டுட்டு அவங்கள வந்து நம்ம வழி அனுப்பி வைக்கிறது. எத்தனை அடி வரை போகணுமா? 7 அடி வரை போகணும். இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய தின வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தணும். 7 அடி வரை போய் விட்டுட்டு வரணும். அடுத்து, பலர் புகு வாயில் அடிப்படை கடவுள் நீர் வருவீர் உள்ளே என்னும் அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? குறுந்தொகை. பலர் புகு வாயில் அடிப்படை கடவுள் நீர் வருவீர் உள்ளே. இதெல்லாம் வந்து அந்த பாடல் வரி உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தனித்தனியாக வாசிக்கிறேன் நான். என்னும் அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா எதில் இடம்பெற்றிருக்கான்? குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கான். சரியா? பிரிண்டிங் மிஸ்டேக்கை லைட்டாக இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி, நம்மளுக்கு தேவை என்னங்க? கேள்வி பதில். இந்த கேள்வி வந்தால் உங்களுக்கு 3 மார்க் 2 மார்க் என்ன அசால்ட்டாக வாங்கிடுவீங்க. கொஞ்சம் இந்த கொஸ்டின் பேங்க்ஸ்லாம் நீங்கள் டெய்லி பாருங்கள். அடுத்து, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகளும் விருந்தும் அன்றி விளைவன என்ற பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இன்னொருக்கா வாசிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கவனிங்க. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகளும் விருந்தும் அன்றி விளைவன என்ற பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரியான பதில் கம்பராமாயணம். சரியான பதில் இது கம்ப ராமாயணம். அடுத்து, விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகம் மலரும் மேலோர் போல என்னும் பாடலடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி வாக்கியங்கள் தான் கொடுப்பாங்க. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்னும் பாடல் அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கலிங்கத்து பரணி. சரியான பதில் இது கலிங்கத்து பரணி. வீடியோவை இந்த லைவ் டெஸ்ட் 37 நீங்கள் பார்த்துட்டு தெரிஞ்சவங்க ஆன்சர் கண்டுபிடிங்க, தெரியாதவங்க படிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்துட்டு வீடியோ பதிவு கீழே லிங்க் இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுதான் அது ப்ராக்டிஸ் பண்ண தான் கொடுத்துருக்கு. சரியா? ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த மாதம் டெஸ்ட் சீரியஸ் பேட்ச் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம். டிஎன் டெட்டுக்கு, TNPSCயில் எல்லா குரூப் எக்ஸாமுக்கும், பிஜிடிஆர்பிக்கும். சரியா? அடுத்து பார்ப்போம் பாருங்கள். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்து மீசையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளவர் யார்? கம்பர். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்து பண்போல நல்லா செய்கிறாங்க அப்படின்னு சொன்னது யாரு? கம்பர். சரியான பதில் கம்பர். அடுத்து, உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே என்னும் பாடல் அடியை இயற்றியவர் யார்? திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே என்னும் பாடல் அடியை இயற்றியவர் யார்? சரியான பதில் இளம்பெருவழுதி. சரியான பதில் இளம்பெருவழுதி. அடுத்து, நேரினை வந்த விருந்தினருக்கு நேரினை வந்த விருந்திற்கு மற்றதன் பெரும்படை வைத்தனர் என்று கருங்கோட்டு சீரியாழ் பணயம் என்ற பாடல் அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரியான பதில் புறநானூறு. நேரினை வந்த விருந்திற்கு மற்றதன் பெரும்பானாற்று வைத்தினர் என்று கருங்கோட்டு சீரியாழ் பணயம் என்ற பாடல் அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கவனிக்கிறீங்களா? கவனம் இங்கே இருக்கணும், அப்பதான் உங்களுக்கு அந்த வரிகள் புரியும். எந்த நூலில் இடம்பெற்றிருக்கான்? புறநானூறு. அடுத்து, உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே என்னும் பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரியான பதில் புறநானூறு. சரியான பதில் புறநானூறு. அடுத்து, பெண்களில் சிறந்த குணங்களில் ஒன்றான விருந்தோம்பலை பற்றி கூறும் நூல் இப்போ நம்ம படிச்சோல்ல, எந்த நூல்? நற்றிணை. சரியான பதில் நற்றிணை. சரியா? அடுத்து, வரி வரி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் உறவே புளித்த மோரும் திறம் உடனே புரிந்து விழுந்து விட்டால் அது எல்லா உலகும் பெறும் என்ற பாடலை இயற்றியவர் யார்? அதாவது அந்த வரிகளை கவனிங்களேன். வரி வரி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் உறவே புளித்த மோரும் திறம் உடனே புரிந்து விழுந்து விட்டால் அது எல்லா உலகும் பெறும் என்ன என்ற பாடலை இயற்றியவர் யார்? சரியான பதில் என்னது? ஔவையார். சரியான பதில் ஔவையார்.
அல்லில் என்னது? அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்னும் பாடலடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நற்றிணை. எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நற்றிணை. திரும்ப சொல்றேன் பாருங்க. வல்லில் ஆயினும் விருந்தவரின் உவக்கும் என்னும் பாடலடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரியான பதில் என்னது? நற்றிணை. இலையை வடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்ட கொண்டிருந்த பிரியங்களின் நீள் சரடு என எழுதியவர் யார்? திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. இலையை வடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு, இந்த இலையை போட்டு சாப்பாடு போடுவோம்ல, அதை தான் சொல்றாங்க. இலையை வடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க, அதாவது போதும் போதும் போதும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியாம். இட்லியில நீண்டு கொண்டிருந்தது என்னது? பிரியங்களின் நீள் சரடு, அன்பு வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லி எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் கேட்கலாம். சரியான பதில் எது? அம்சப்பிரியா. சரியான பதில் எது? அம்சப்பிரியா. பார்த்தீங்களா, உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு தான் கொஸ்டின் எடுத்து எந்தவித லாபமும் இல்லாமல் இவ்வளோ நல்ல கொஸ்டின்ஸ்லாம் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த கொஸ்டின்ஸ்லாம் யூஸ் பண்ணுங்கள். பரீட்சையில், தேர்வில், TNPSCயில், டிஎன்டெட்டில், பிஜிடிஆர்பி தமிழ் எல்லாமே ஒன்று தாங்க. எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்கள். நாங்களும் வெற்றி பெற்று வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு தான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கோம். வேலை கிடைச்சா நல்லது, கிடைக்கணும்னு வேண்டிக்கிடுவோம். குறள் வணக்கு. குறள் உணங்கு விதைத்தினை உரல்வாய் செய்து சிறிது புறப்பட்ட இழல் என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? புறநானூறு. எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? புறநானூறு. அடுத்து, வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வரும் தமிழ்ச்சங்கம் எது? திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வரும் தமிழ்ச்சங்கம் எது? மினசோட்டா தமிழ்ச்சங்கம். எது? இந்த தமிழ்ச்சங்கம் மினசோட்டா தமிழ்ச்சங்கம். என்ன கொண்டாடுறாங்க? வாழை இலை திருவிழா. சரியா? நம்ம எதுல படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லைங்க, கொஸ்டின்ஸு எந்த மாதிரி படிக்கிறோம் தான் முக்கியம். சும்மா நம்ம போகிற போக்கில் ஒரு டிகிரியை முடிச்சுட்டு உட்காந்து ஒரு கோச்சிங் சென்டர் நடத்தவங்கள்ட்ட நம்ம படிக்கக்கூடாது, அது வேஸ்ட்டு, பணம் கட்டுற வேஸ்ட்டு. நம்மளோடதுல பாருங்கள், வேலிடாக இருக்கும் கொஸ்டின்ஸ், தரமாக எடுத்துகிறப்போ எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அந்தளவுக்கு கொஸ்டின்ஸ் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் நம்புனா கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
உங்களுக்காண்டி டைம் செலவழித்து பண்ணுறோம். வீடியோ போடுறதுக்கு 5 மணி நேரம் ஆகுது, ரெடி பண்ணி போடுறதுக்கு. அதுக்கப்புறம் கொஸ்டின் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே நேற்று ஃபுல்லாமே நாங்கள் வந்து செலவழித்தேன். எதுக்காண்டினா நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். சரியா? ஆமாம். பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால் மற்றவங்களும் பயன்கள் பெறட்டும். அடுத்து திருவள்ளுவர் என்ன சொன்னார்னா, முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்பதை எந்த குறளில் எடுத்துரைக்கிறார்? திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? முகமலர்ச்சியோடு. சில பேர் வீட்டுக்கு போனால் முகம் சுளிப்பாங்க, ஐயோ நம்ம ஏன்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், உடனே ஓடி போயிடுவாங்க. சில பேர் சொந்தக்காரவங்க வீட்டுக்கெல்லாம் போனால், இப்போல்லாம் சொந்தக்காரங்க அப்படித்தாங்க இருக்காங்க. ஆனால் வந்து விஷயம் என்னன்னா, அந்த காலத்திலேயே ஆதியிலிருந்தே என்ன சொல்லியிருக்காங்க, சொந்தங்கள்லாம் இப்படி தான் இருக்கணும், விருந்தோம்பல்லாம் இப்படி தான் இருக்கணும், பண்புகள்லாம் இதுதான் பண்பு, மரபுனா இதுதான் மரபு, இப்படி தான் வாழணும், இதுதான் ஒழுக்கம், இதெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. எத்தனை மொழிகள் வந்தாலும் எத்தனை கலாச்சாரங்கள் வந்தாலும் பண்டைய தமிழர்களுடைய கலாச்சாரம் மாதிரி ஈடு கொடுக்கவே முடியாதுன்னா வெளிநாட்டுக்காரவங்க நம்மளுடைய கலாச்சாரத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு இன்ன வரைக்கும் அவங்க நம்ம கலாச்சாரத்தை பின்பற்றுறாங்க. அதனால் நீங்களுமே பின்பற்றுங்க, எல்லாரோடையும் ஒத்துமையாக இருங்க. வாழ போகிறது கொஞ்ச நாள் தான், எல்லாருமே வாழ்க்கைங்கிறது கொஞ்சம்தான். அதில் சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்கணும். தனியாக வாழ்கிறது வாழ்க்கையாக இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சரி, இதை விடுங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். கொஸ்டின் சொன்னேனே பாருங்கள், அதுக்குள்ளே கொஸ்டின் மறந்துருப்பீங்க. திரும்ப வாசிக்கிறேன். திருவள்ளுவர் என்ன சொன்னார்? முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்பதை எந்த குறளில் எடுத்துரைக்கிறார்? மோப்ப குழையும் அனிச்சம் அப்படிங்கிற குறளில் எடுத்துரைக்கிறார். எந்த குறளில்? மோப்ப குழையும் அனிச்சம் அப்படிங்கிற குறளில் எடுத்துரைக்கிறார். அடுத்து, மினசோட்டா தமிழ்ச்சங்கம் எங்கு அமைந்துள்ளது? இன்னொருக்கா வாசிக்கிறேன் பாருங்க. மினசோட்டா தமிழ்ச்சங்கம் எங்கு அமைந்துள்ளது? சரியான பதில் அமெரிக்கா. சரியான பதில் இது அமெரிக்கா. அடுத்து டேஷ் தொல்லோர் சிறப்பின் ஒரு கோடிட்ட நிரப்புங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த நிரப்புகளில் நம்ம என்ன நிரப்பணும்னு பார்ப்போம். நிரப்பு தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும், தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்னும் அடிகள். இழந்த எண்ணெய் அப்படிங்கிற ஒரு அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? ஃபர்ஸ்ட்டு கோடிட்டு இருக்காங்க. தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் அப்படிங்கிற இந்த அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? சிலப்பதிகாரம். எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு?
சிலப்பதிகாரம். அடுத்து இளையாங்குடி நாயனார் இன வீட்டுக்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க அவரிடம் தானியம் இல்லை, எனவே அன்று விதைத்து விட்டு வந்த நெல்லை அறுத்து வந்த பின் சமைத்து விருந்து படைத்த திறம் எந்த நூலில்? அதாவது ஒருத்தர் இருக்காரு, அவர் வீடு சாப்பிட வந்திருக்காங்க, நெல் இல்லை, அன்னைக்கு விதைச்சதுலேயே மறுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அறுத்துட்டு வந்து சமைச்சு பரிமாறிக்காங்க. இந்த கருத்து, இந்த பாடல் வரிகள் எந்த நூல் இடம்பெற்றிருக்கான்? சரியான பதில் பெரிய புராணம். சரியான பதில் இது பெரிய புராணம். பெரிய புராணம் அப்படிங்கிற நூலில் தான் இடம்பெற்றிருக்கு. அடுத்து நெய்தல் நிலத்தவர் அவர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தார் என கூறும் நூல் எது? இன்னொருக்க வாசிக்கிறேன். நெய்தல் நிலத்தவர் அவர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தார் என்று கூறும் நூல் எது? சிறுபாணாற்றுப்படை என்று கூறும் நூல் எது? சிறுபாணாற்றுப்படை. சரியானது சிறுபாணாற்றுப்படை. அடுத்து முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் என்று அழைக்கப்படுபவர் யார்? அதிவீரராம பாண்டியர். அதிவீரராம பாண்டியர். முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் என்று அழைக்கப்படுபவர் யாரு? அதிவீரராம பாண்டியர். அடுத்து நான் என்ன கொடுத்துருக்கேன்? நாளைய தேர்வுக்கு படிக்க வேண்டிய பகுதி எதுன்னு கேட்டிருக்கேன். முதல் இதை நீங்கள் குறிங்க. 10ஆம் வகுப்பு தமிழில் காசி காண்டம் மற்றும் மலைப்படுகடாம் இந்த பகுதியை நீங்கள் படிக்கணும். இதுலேருந்து கொஸ்டின்னு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நான் படித்து உங்களுக்கு நல்ல நல்ல கேள்வி பதில்களை தொகுத்து நாளைக்கு உங்களுக்கு தேர்வு 38ஆக நான் கொடுத்துருவேன். சரியா? அப்போ நீங்கள் இதில் 10ஆம் வகுப்புங்கிற குறிக்கணும். இந்த தேர்வெல்லாம் நீங்கள் குறிச்சிட்டு சரியா சப்மிட்டுன்னு கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆயிரும். சாம்பியன்ஸ் இலவச பயிற்சி நிறுவனம் தினமும் உங்களுக்கு champions academy CCC coaching centre என்ன கொடுத்துட்ருக்கோம்? தினமும் இலவச தேர்வு கொடுக்குறோம். 10ஆம் வகுப்பு இந்த இதுக்குள்ளே முடியும். அடுத்த மாதம் உங்களுக்கு டெஸ்ட் சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். இதை விட கொஸ்டின்ஸ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் காலையில் 6 மணிக்கு டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சிடணும். இந்த மாதம் கடைசி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அந்த நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்கிற முடியும். மறக்காமல் Champions Academy CCC YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்கள். எதேதோ பார்க்குறீங்க, வாழ்க்கைக்கு என்ன தேவைங்கிறத பாருங்கள். இப்போ நாங்கள் பாஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இல்லாட்டினாலும் நாளைக்கு வேலை கிடச்சிரும். ஆனால் நீங்கள் பாஸ் பண்ணணும்ல. நம்ம வந்து எது எதுக்கு போடுறோங்கிறத சொல்கிறேன். TN TET, PGTRB, TNPSC. அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த மாதம் வெப்சைட்டும் வந்துடும். அதில் மெட்டீரியல்ஸ் ஃப்ரீயாக அப்லோட் பண்ணுவோம், கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணால் மட்டும்தாங்க கொஸ்டின்ஸு, மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாக வெப்சைட்டு, ஆன்லைன் கிளாஸஸ் ஃபுல்லாமே யூடியூப்பில் தான் இனிமேல் நடக்க போகுது. பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஷார்ட்கட்டில் மேக்ஸ் சொல்லித் தருவோம். சரியா? ஸோ எல்லாமே திறம்பட நடக்கும். உங்களுடைய வாழ்த்துக்கள் எங்களுக்கு தேவை. நல்லா இருந்துச்சுன்னா வாழ்த்துங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எஜுகேஷன் சேனல் நம்மளோடது. ஸோ நீங்கள் எஜுகேஷன் சேனலை சப்போர்ட் பண்ணுறது ஒரு புண்ணியம் தானே. முதல்லலாம் குரு அப்படிங்கிறவங்க பெரிய விஷயம். இப்போ நாங்கள் குருன்னு சொல்ல, நம்மளாம் வந்து நண்பர்கள். சரியா? முகத்தை முகம் பார்க்காத நண்பர்கள். என்ன, நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க, நாங்கள் எங்கேயோ இருப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் தெரியாமல் உதவுறதாங்க உதவி. முகம் தெரிஞ்சு உதவுறது உதவி கிடையாது. சரியா? சரிங்க, ரொம்ப பேசிட்டோம் இன்றைக்கி. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ் தோணுதோ, நிறைய பேர் மார்க்ஸு மார்க்ஸுன்னு கேட்குறீங்க. மார்க்ஸை வச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நான் என்ன சொல்கிறேன்னா, படிங்க, கரெக்டாக அடிக்கணும். உங்களுக்கே தரணும். இன்றைக்கி ஒரு 50 கொஸ்டின் அடிச்சிட்டோம்ப்பா, 50 கொஸ்டின் படித்தோம், 50 கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் அடிச்சிட்டோன்னு உங்களுக்கு தெரியணும். அதுக்கு தான் நாங்கள் மார்க்ஸ் கொடுக்கல. இல்லைன்னா நாங்கள் மார்க்ஸ் கொடுப்போம். ஆனால் அடுத்த மாதம் உங்களுக்கு ஆன்சர்ஸ் டெஸ்ட்டு சீரியஸ் பேட்ச் இருக்குல்ல, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், பக்காவாக போகும். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் யூடியூப்பில் நடக்கும். டெஸ்ட்டு சீரியஸ் உங்களுக்கு பேட்ச் டெலகிராமில் நடக்கும். அதனால் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இப்போ வரப்போகிற அந்த ஆவின் பால் அந்த இதுக்கு இன்னும் நிறையா விஷயங்களுக்கு வந்து டெஸ்ட்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் கிட்ஸுக்கு வந்து உங்களுக்கு என்ன சொல்ல போகிறோம் தெரியுமா? அவங்களுக்குன்னு தனியாக சிலபஸ் வைஸாக நடத்த போகிறோம். ஸோ அது அப்புறம் ஸ்போக்கன் கிளாஸஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வருங்க. அதனால் நீங்கள் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க கண்டிப்பாக. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாத்துக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நான் பார்த்தேன். ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணதோடு விடக்கூடாது. இன்னொரு விஷயம், நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நீங்கள் வந்து படிச்சிருங்க. 30 கேள்வியோ 40 கேள்வியோ 50 கேள்வியோ, எத்தனை கேள்வி படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எதில் படிக்கிறோங்கிறது முக்கியமே இல்லை. எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் படிக்கிறோம் அப்படிங்கிறதான் முக்கியம். ஸோ அதை முதல்ல பாருங்கள். இத்தனை கொஸ்டின் படித்தோம் அப்படிங்கிறது பெருமை இல்லைங்க. ஒரு கொஸ்டின் படித்தாலும் உருப்படியாக நம்ம படிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுக்கும்போது ஞாபகம் இருக்குங்க. அதனால் புரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? நம்ம எல்லாமே ஃப்ரெண்ட்ஸுன்னு நினச்சி தான் சொல்கிறேன். சரியா? நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். சாம்பியன்ஸ் அகாடமி CCC எப்பயுமே உங்களோட இருக்கும். நன்றி, வணக்கம். நாளை நம்ம தேர்வு 38 நம்ம பார்க்கலாம். பகுதி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 10ஆம் வகுப்பு தமிழில் கூட்டாஞ்சோறு பகுதியில் 2வது 3வது தலைப்பு நான் வீடியோலேயே சொல்லிட்டேன். பார்க்காதவங்க கொஞ்சம் முன்னாடி போய் ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் படித்த எல்லா கொஸ்டின்ஸுமே கீழே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு லிங்கை கொடுத்துருக்கோம், போய் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. Subscribe now, join now, practice now. டெலகிராமில் join பண்ணிக்கோங்க. நாளைக்கு சந்திப்போம். ஓகேவா? நன்றி.
TNPSC, TNTET, PGTRB எல்லாத்துக்குமே தினமும் உங்களுக்கு இலவச தேர்வு நடக்குது. நம்மளுடைய சாம்பியன்ஸ் அகாடமி யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன uses? Free daily live test, free question banks, free online class, இது எல்லாமே டெய்லி உங்களுக்கு நடக்குது. ஸோ அதுக்குரிய லிங்க் இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி படிங்க. எல்லாமே இலவசம் தான். தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிலையம் சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனம். எல்லாருமே TNPSC, TNTET, PGTRபில் பாஸ் பண்ணவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சேனலை நடத்துகிறோம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.